சபைகளிலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு வேறு விதமாயிருக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு அவன் இயேசுவின் உபதேசத்தில் நிலைத்து நிற்கிற சீஷனாக இருக்க வேண்டும். அவன் தான் கிறிஸ்தவன். இயேசுவின் உபதேசத்திலே நிலைத்திருக்கக்கூடிய கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும். யோவான் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், அப்போஸ்தலர் 11:26 இப்படிப்பட்ட வசனங்களை பார்க்கலாம். இதில் அப்போஸ்தலர் 11:26 உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. ஆக ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தாலும் கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவன் சீஷன். அந்த சீஷன் தான் கிறிஸ்தவன் என்று பெயர் பெறுகிறான். எபிரேயர் 6ஆம் அதிகாரம்.